பட்டாசு தொழிற்சாலை விபத்துகளில் உயிரிழக்கும் தொழிலாளர்களின் குழந்தைகளுக்கான கல்வி செலவை அரசே ஏற்கும் என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். விருதுநகரில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்து பின் அரசு நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், பெருந்தலைவர் காமராசரை நமக்கு வழங்கிய மண்ணான விருதுநகரில் தொண்ணூத்தி ஐந்து சதவிகிதத்திற்கும் மேல் பிளஸ் டூ மாணவர்கள் உயர்கல்வியில் சேர்க்கப்பட்டுள்ளனர் என்றார். பட்டாசு தொழிற்சாலை விபத்தில் உயிரிழக்கும் தொழிலாளர்களின் குழந்தைகளுக்கு உயர்கல்வி வரை அனைத்து செலவையும் அரசே ஏற்கும். இதற்கென்று புதிய நிதியும் உருவாக்கப்பட்டு முதல் கட்டமாக ரூபாய் ஐம்பது கோடி ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் கூறினார். விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள காலிங்கபேரி, வெம்பக்கோட்டை அணைகள் மேம்படுத்தப்படும். காரியாபட்டி தெற்கு ஆற்றில் புதிய அணை கட்டப்படும். அருப்புக்கோட்டை அருகே முன்னூற்றி ஐம்பது கோடியில் புதிய சிப்காட் அமைக்கப்படும் என்றும், கௌசிகா ஆறு, கஞ்சம்பட்டி கண்மாய் சீரமைக்கப்படும் என்றும் தெரிவித்தார். பின்னர் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் விமர்சனத்திற்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், ஒருவர் பொய் சொல்லலாம், ஆனால் ஏக்கர் கணக்கில் பொய் சொல்லக்கூடாது என்றும், மக்கள் நலத்திட்டங்களுக்கு கலைஞர் பெயரை வைக்காமல் உங்கள் பெயரையா வைக்க முடியும் என்றும் அவர் அப்பொழுது கேள்வி எழுப்பினார்.
பட்டாசு தொழிற்சாலைகள்ல ஏற்படுகிற விபத்துக்களை உயிரிழக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய குழந்தைகளுடைய உயர்கல்வி வரையிலான அனைத்து கல்வி செலவையும் அரசே ஏற்கும் என்ற அறிவிப்பை நான் வெளியிடுகிறேன்.